எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். நீங்கள் கேட்டாலும் கிடைக்காத, நினைத்தாலும் இன்னும் ஒரு வருடம் நீங்கள் காத்திருக்கணும். அந்த அளவிற்கு மிக மிக ஒரு அற்புதமான திருநாளாக வருகிறது இந்த மகா சிவராத்திரி திருநாள். பேர்பட்ட இந்த மகா சிவராத்திரி திருநாள்ல நீங்க அவசியமாலும் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். Very powerful. இதை நீங்க ஏற்றிட்டீங்கன்னா சகல விதமான தோஷங்களும் அடியோடு நீங்கும். எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய துன்பம் இருந்தாலும், கஷ்டம் இருந்தாலும் அது கதிரவனை கண்ட பனி போல விலகும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. பாருங்கள், அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மகா சிவராத்திரி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. சிவன் லிங்க ரூபமாக உலக மக்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய திருநாளாக இந்த மகா சிவராத்திரி திருநாளானது வருகிறது. சிவபெருமானினுடைய வடிவங்கள்ல நாம எல்லாரும் பார்க்கிற வடிவம் லிங்க வடிவம். அந்த லிங்க வடிவமாக அவர் தோன்றிய தினம் இந்த மகா சிவராத்திரி தினம். இந்த தினத்துல சிவன் ஆனந்தமாக இருப்பார். இந்த மகா சிவராத்திரி திருநாள்ல இரவு பொழுதுல நீங்க சிவனாரிடத்துல என்ன மனமுருகி கேட்டாலும், என்ன இறைவனிடத்துல வேண்டி பணிந்து கேட்டாலும் அது சிவனாரினுடைய திருவருளால் நிச்சயம் கிடைக்க பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு பொழுதுல அந்த சிவனார மனதுல நினைச்சிட்டு நீயே துணை, நீ இன்றி எதுவும் இல்லை அப்படின்னுட்டு அவருடைய திருநாமத்தை சொல்லி அவருடைய பாதத்தை பணிந்து அன்று இரவு கோவில்ல நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜை, இதை நான்கு ஜாம பூஜைன்னு சொல்லுவோம். இந்த பூஜைகள்ல கலந்துக்கிட்டு சுவாமியை வழிபாடு செஞ்சீங்கன்னாவே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். சரிங்களா? அதான் மகா சிவராத்திரியினுடைய ஒரு முழுமையான வழிபாடு. அதாவது சூரியன் மாலை மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை யாரெல்லாம் மகா சிவராத்திரி திருநாளிலே சிவபூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பூ உலகில் எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும், எல்லா விதமான புண்ணியங்களும் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி அன்று இரவு நீங்கள் இறைவனிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னா மோட்சம் கேட்கணும். சிவனாரிடத்துல சிவராத்திரி அன்று இரவு நீங்க என்ன கேட்கணும்? மோட்சம் கேட்க வேண்டும், முக்தி கேட்க வேண்டும். அன்னைக்கு இறைவனிடத்துல என்ன கேட்டாலும் கொடுப்பார் என்று சொல்லுகிறோம். நாம அற்ப சுகங்களான நம்ம பூ உலகில் வாழ்றதுக்கு பணம், காரு, பங்களா இந்த மாதிரியான அற்ப சுகங்களை கேட்பதை காட்டிலும் எல்லா சுகங்களுக்கும் மேலான சுகம் என்று சொல்லக்கூடியது மோட்சம் என்று சொல்லக்கூடிய முக்தி. அதாவது பிறவா நிலையை அடைவதுதான் எல்லாத்த விட உயர்ந்த ஒரு நிலை இல்லைங்களா? அந்த பிறவாத நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் என்ன பண்ணும்? இந்த மகா சிவராத்திரி திருநாள் அன்று மாலையில் இருந்து மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை மனம் தளராமல் சிரத்தையோடு இடைவிடாது சிவபூஜை செய்ய வேண்டும். கோயில்லையே செய்வாங்க அந்த சிவபூஜை. அதில் நீங்க கலந்துகிட்டு வேண்டிக்கிட்டாலே போதும், எல்லா பாக்கியங்களும் கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. சிவன் இடத்துல அன்று மோட்சத்துக்கான வழியை கேளுங்க, நிச்சயமா அதை அவர் கொடுப்பாருங்கிறதுலையும் ஐயம் இல்லை. ஏங்க சிவராத்திரி அன்னைக்கு நான்கு ஜாமங்கள்ல பூஜை செய்யறாங்க? இந்த பூஜைகள்ல பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கணும்னு நீங்க சொன்னீங்க. இதுல என்ன படி நடைபெறும்னா, வேதங்கள் நான்கு, வேத நாயகனாக வருபவர் சிவபெருமான். ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களின் அதிபதி சிவபெருமான். ஸோ அந்த மகா சிவராத்திரி அன்று இரவு வேதங்களின் நாயகனான சிவபெருமானுக்கு நான்கு வேதங்களையும் நான்கு ஜாமங்களில் ஓதுவார்கள். ஸோ நாம் அதில் கலந்துகிட்டோம்னாவே மகா பேரு மகா புண்ணியம் ஆகியவை கிடைத்திடுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி ஆகப்பட்டது மனிதர்களாகிய நமக்கு மட்டும் இல்லைங்க, தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அவதார புருஷர்களுக்கும் சிறப்பான ஒரு சிவராத்திரியா அமையும். அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான தரிசனம் பண்ண விண்ணுலகிலிருந்து தெய்வங்களும் தேவர்களும் வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு சாஸ்திர உண்மை. முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களும் விண்ணுலகில் இருந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு என்ன பண்ணுவாங்களாம்? சிவபெருமான தரிசனம் செய்யறதுக்கு வந்துருவாங்களாம். அவர்களோடு சேர்ந்து நாமும் சிவபெருமானை தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னா எவ்வளோ பேரு கிடைக்கும் தெரியுமா? நம்மளுக்கு காண கிடைக்காத போதும் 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 என்ற அளவிலே நமக்கு நன்மை கிடைக்கும். தெய்வங்களாகிய தேவர்களாகிய முருகன், சூரிய பகவான், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகிய அனைத்து தெய்வங்களுமே சிவராத்திரி விரதம் இருந்துதான் பல வரங்களை பெற்றதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது.
ஏகப்பட்ட வரங்களை பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சிவபெருமானினுடைய வழிபாடுகள்ல இந்த நான்கு கால பூஜைகள்ல கலந்துக்கணுங்கிறது மிக முக்கியமானது. ஆனா எல்லாராலையும் கலந்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்துல எல்லாராலையுமே அந்த சிவபூஜையில கலந்துக்கிட்டு சுவாமியை வணங்க முடியுமானா கொஞ்சம் சிரமம்தான். ஸோ அப்படி இருப்பவர்கள் என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, வீட்டிலேயே ஒரு தனியான இடத்துல அமர்ந்துட்டு, வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு சிவபெருமான மனதிலே மனதில் நிறுத்தி, எங்கங்க மனதுல நிறுத்தணும். அந்த காலத்திலேயே சித்தர்கள் சொல்லிட்டாங்க, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்ட்டு. மனசுக்கு உள்ள இருக்கிற தெய்வத்தை முதல்ல தோண்டி எடுக்கணும். மனசுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை நீங்க பார்க்கணும், அதை வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி உங்களுடைய மனதிற்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிவனுக்கு, அந்த சிவசக்திக்கு நீங்கள் அபிஷேகம் செய்வதாக, அர்ச்சனை செய்வதாக, மந்திரங்களை சொல்வதாக நீங்கள் உருவகம் செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்படி சிவராத்திரி அன்று இரவிலே சிவபெருமானுக்கு மனதிலே பூஜை செய்து வழிபாடு செய்பவர்கள் நிச்சயம் முக்தி நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா பூஜைகளை விட உத்தமமான பூஜை இருந்த இடத்திலிருந்து மனதிலே இறைவனை நினைத்து அந்த மனதில் இருக்கும் இறைவனுக்கு பூஜை செய்வதுதான். சரிங்களா? உள்ளத்தில் இருக்கும் இறைவனுக்கு பூஜை செய்யறது தான் பூஜைகள்லேயே மிக உத்தமமான பூஜை. அதனால நீங்க கண்களை மூடிட்டு இருக்கிற இடத்துலயே மனதில தெய்வத்துக்கே பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய பேராக அமையும். இந்த ஒரு சிவ வழிபாடாகப்பட்டது மனிதர்கள், கடவுள்கள், தேவர்கள் மட்டும் செய்து மோட்சம் அடையவில்லை. எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி ஆகிய சிறு சிறு உயிரினங்கள் கூட இந்த சிவபூஜையை செய்து மோட்சம் அடைந்திருக்கிறார்கள். சரிங்களா? அதனால அன்னைக்கு பொழுதுல நாம அந்த பூஜையில கலந்துகிட்டு சிவத்துவத்தை உணர்ந்தாலே நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைத்திடும். இந்த சிவம் அப்படிங்கிற சொல்லுக்கு மங்களம் அப்படிங்கிற இன்னொரு பொருளும் இருக்கு. எனவே அன்னைக்கு முழுவதும் நமச்சிவய நமச்சிவய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. முழுசா சொல்ல முடியலைங்க, ஓம் நமச்சிவய அப்படின்னு கூட என்னால் சொல்ல முடியலைங்க, ரொம்ப லென்த்தா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் சிவா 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 அப்படின்னாவது சொல்லுங்க. ஏன்னா ஐந்தெழுத்துக்கு ரெண்டு எழுத்து குறைந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சரமான நமசிவய மந்திரத்தையும் சொல்லலாம். அதை தவிர்த்துட்டு, அதாவது அதுதான் உத்தமம், அதுவும் எங்களால் சொல்ல முடியலங்கிறவங்க ரெண்டு எழுத்து மந்திரமான சிவா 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 சிவன்னு கூட கட கட கடன் இந்த சிவராத்திரி அன்னைக்கு காலையிலிருந்து மதியத்திலிருந்து இரவு முடிய வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். சொல்வதோடு நின்று விடாமல் ரெண்டு தீபத்தை ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தீபங்கள்ல அந்த அக்னி ஜோதி அதுதான் சிவத்துவம். தெய்வங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களோடு ஒப்பீடு செய்கிறோம். அப்படி செய்வதில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானினுடைய பஞ்சபூதம் அக்னி. சிவனே ஒரு அக்னி ரூபந்தான். எனவே சிவனை வந்து தீபம் ஏற்றி வைத்து அக்னி அக்னியை ஏற்றி வைத்து அவரை வணங்குவதுதான் உத்தமமான வழிபாடு. எனவே நாம் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகும்போது தீபத்தை ஏற்றி வைத்து சிவனாரினுடைய நமச்சிவாய மந்திரத்தை சொல்வது உத்தமம். அதே நேரத்துல வீட்லையும் அந்த ஒரு வழிபாட்டை செய்யும் போது, அந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யும் போது எருக்கன் இலை இருக்கு இல்லையா, எருக்கன் இலை இதுல பாத்தீங்கன்னா நிறைய வண்ணங்கள்ல எருக்கன் செடிகள் இருக்கும். நீல நிறத்தில் பூ பூக்கும் எருக்கன் செடி, வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும் எருக்கன் செடி. இதுல வெள்ளை நிற இலை சாரி வெள்ளை நிற பூ பூக்கிற எருக்கன் செடியோட இலை, இதுதான் வெள்ளெருக்கன் இலை அப்படின்னு சொல்றது. இந்த வெள்ளெருக்கன் இலை பார்த்தீங்கன்னா மகாசக்தி வாய்ந்தது. பொதுவாக வெள்ளெருக்கன் செடி எங்கு வளர்ந்தாலும் அங்கு தன ஆக்ருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய பணவசம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இப்போ உங்க வீட்டுக்கிட்ட வெள்ளெருக்கன் செடி வளருது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வீட்டுல சுபிட்சம் ஏற்படுகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளருக்கு செடி வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, வெள்ளருக்கு செடி வந்து வ நாம வந்து வளர்த்தோம்னா பிரச்சனைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா வெள்ளருக்குலேயே ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? நீல நிற வெள்ளருக்கன் செடியைத்தான் நாம வந்து வளர்க்கக்கூடாது வீட்டில். வெள்ளருக்கன் செடியை தாராளமாக வளர்க்கலாம். இந்த வெள்ளருக்கன் செடியிலேருந்து கிடைக்கிற பூ, திரி, இலை இது எல்லாமே பவித்திரமான சுபத்துவத்தை கொண்டது, அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. அதனால நீங்க கொஞ்சம் கூட தயங்காமல் இந்த வெ இந்த வெள்ளருக்கன் செடியினுடைய இலை ஒன்றை பறித்து அதை பூஜையில வச்சுட்டு அது மேல ரெண்டு அகல் விளக்க வச்சுட்டு நல்லெண்ணெயோ பசு நெய்யையோ ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் போடணும். எப்படிங்க? வெள்ளருக்கன் இலை மீது ரெண்டு அகல் விளக்கு வச்சு தீபம் போடுவது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும். இது எப்போ போடலாம்? மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல போடலாம். அல்லது மாலை பார்த்தீங்கன்னா விஷ்ணு முகூர்த்தத்துல போடலாம். ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு மேல போடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் எரிய விடுங்க. அதன் பிறகு புஷ்பத்தை வைத்து அமர்த்தி விடுங்க. இந்த இலைய தண்ணீரிலோ அல்லது பூச்செடிக்கு அடியிலோ போட்டு புதைத்து விடுங்க.
சரிங்களா? சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இந்த வெள்ளெருக்கன் இலை தீபமாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையிலே ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. பொதுவாக மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒருவர் எந்த அளவுக்கு நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கிறார்களோ அல்லது எந்த அளவுக்கு சிவ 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 அப்படிங்கிற நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர் நன்மையை கொடுப்பார். இந்த வெள்ளருக்கன் இலை தீபத்தை ஏற்றி அதன் முன்னாடியே நீங்க உட்கார்ந்துட்டு இந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யறதும் சிவா சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை பாராயணம் செய்யறதும் உங்களுக்கு ஈசனிடத்துல வேண்டிய வரத்தினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுத்தரும். சரிங்களா? அதே மாதிரி சிவராத்திரி தினத்துல ஈசனை போயிட்டு கும்பிட்டுட்டீங்கன்னாவே சகல பாவங்களில் இருந்தும் விடுபடலாம். நீங்க வந்து ஏழு பிறவி பாவம் அறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிங்க? ஏழு பிறவி பாவம். நீங்க வந்து முன்னாடி ஜென்மங்கள்ல செய்த அந்த பாவங்கள், பஞ்சமா பாவங்கள், ஏழு ஏழு பிறவி பாவங்கள், இவை எல்லாமே நீங்கிடும். சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான போய் ஜஸ்ட் பார்த்துட்டாவது வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிறைய பேருக்கு வேலை, அதிகமான ஒர்க்கு ப்ரெஷர் இருக்குது, ஜாப் இருக்குது, நைட் ஷிஃப்ட் இருக்குது. என்னால் வந்து இரவில் நீங்கள் சொல்கிற அந்த பூஜைகளில் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து எனக்காக ஜஸ்ட்டு போயிட்டு அவரை கும்பிட்டு மட்டும் வந்துருங்க. அவரை பார்த்து கும்பிட்டு வந்துருங்க, அதுவே போதும். மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே போயிட்டு சூரியன் அஸ்தமித்ததிலிருந்து மறுநாள் அஸ்த உதயமாகும் வரை நீங்கள் எப்பனாலும் போய் சிவனை கும்பிடலாம். ஒரு முறை அவரை பார்த்து கைகூப்பி கும்பிட்டு வந்துடுங்க, அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். சிவராத்திரி தினத்திலே தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப விசேஷம். எல்லா சிவாலயங்களிலும் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்வாங்க. தட்சிணாமூர்த்தினா யாருங்க? சிவ அம்சம்தான். சரிங்களா? குரு அம்சம், நவகிரகங்கள்ல குரு இருக்கார் இல்லையா, அவருடைய அம்சம்தான் தட்சிணாமூர்த்தி. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். தட்சிணாமூர்த்தியாகப்பட்டவர் நிறைந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இதுல இந்த சிவஞானம் அப்படிங்கிறது உத்தமமானது, மிக மிக உத்தமமானது இந்த சிவஞானம். சிவஞானம்னா என்ன என்னங்க அப்படின்னு கேட்டா எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாமே தற்காலிகமானது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுதான் இந்த சிவஞானம். இந்த சிவஞானத்தை வந்து நாம் அடையணும்னா அதுக்கு நீங்க மிகப்பெரிய தவம் செய்யணும், பயிற்சி பண்ணணும், நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு பூ உலகில் அதெல்லாம் செய்ய முடியுமா? ஒரு ரெண்டு நாள் பிரியாணி சாப்பிட்லனாவே தலைலாம் சுத்துது, சாப்பிடணும் சாப்பிடணும் போல இருக்குது இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து நிறைய பந்தபாசங்கள், லௌகீக வாச லௌகீக பாசங்கள், ஆசைகள், இதனால மனிதன் வந்து பிணைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம அவங்ககிட்ட போயிட்டு இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கு அவங்க தயாராகவும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மகா சிவராத்திரி அன்று தட்சிணாமூர்த்தியை மட்டும் வழிபாடு செஞ்சிருங்க. உங்களையே அறியாமல் ஆட்டோமேட்டிக்கா அந்த சிவ ஞானமாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிவஞானத்தின் மூலமாக நீங்கள் விரும்பிய எல்லாவற்றையும் உங்களால் அடைய முடியும். இறுதியிலே முக்தி என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் உங்களால் அடைய முடியும். சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பல்வேறு விதமான பூஜைகள்ல மிக உத்தமமான பூஜையா சொல்லப்படுவது அபிஷேகம் செய்வது. மகா சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால அபிஷேகம் பண்ண முடியாது. நாம வந்து கோயிலுக்கு போயிட்டு குருக்கள் இடத்துல அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் அதற்குரிய நன்கொடைகளை கொடுப்பதும் ரொம்ப உத்தமம். அந்த அபிஷேகத்தை நாம கண்குளிர பார்த்து அந்த சிவனினுடைய அபிஷேகத்தை நாம பார்த்தோம்னாவே நம்மளுடைய மனது பரமானந்த நிலையை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனோடு நம்மளுடைய மனம் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்க சிவராத்திரி அன்று மறக்காமல் என்ன செய்யணும், அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு அந்த அபிஷேகங்களை கண்குளிர பார்த்து வணங்கினாலே போதும். சரிங்களா? அதே மாதிரி சிவராத்திரி தினமன்று இரவு தூங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்று முழுவதும் அந்த நான்கு வேதங்களை ஓதுவாங்க. நமச்சிவாய மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே நீங்க வேண்டணும். இப்படி வேண்டுவது என்பது இரவு பொழுதுல இறைவாமல் நீங்க தூங்காமல் இருப்பதற்கு. சரிங்களா? ஸோ நீங்க தூங்காம இருப்பதற்கு மேலும் ஒரு விஷயமாக சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை படித்து சிவநாமத்தை சொல்லி வேண்டினீங்கன்னா அது ஏழு ஜென்மங்களுக்கு உங்களுடைய வம்சத்துக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். எப்படிங்க? ஏழு ஜென்ம புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி சிவராத்திரி அன்று சிவபெருமானை வணங்கினால் மரண பயம் நீங்கும், யம பயம் நீங்கும். எப்படிங்க? எப்பேற்பட்ட மரணகண்டங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட கெடுதலான திசாபுத்திகள் நடந்தாலும் அது அத்துணையும் நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரியை பற்றி கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் ஆகியவை பல்வேறு விஷயங்களை சொல்லுது. சிவராத்திரியினுடைய மகிமைகளை பற்றி சொல்லுது. இந்த இந்த சிவராத்திரி நாம அனுஷ்டித்தோம்னா மனிதர்கள் மட்டுமல்ல, சிறு சிறு உயிரினங்கள் மட்டுமல்ல, கடவுள்களே பல்வேறு விதமான வரங்களை ஈசனிடமிருந்து பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இறைவன்களுக்கெல்லாம் இறைவன் சிவபெருமான் தானே. ஆதி அந்தம் இல்லாதவர், முதல் முடிவு இல்லாதவர். அவருடைய சக்தி அளவிட முடியாது. சிவனாரினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா அளவீடே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான சக்தியினை கொண்டதுதான் சிவனாரினுடைய சக்தி. அவரினுடைய அருளினை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான், அது மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான கும்பிட்றது தான். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கிற கோபுர கலசங்களை பார்த்து கும்பிட்றதும் லிங்கத்தை தரிசனம் பண்றதும் உங்களுக்கு பஞ்சமா பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றுத்தரும். அதாவது சில பேரினுடைய குடும்பத்துல தீரா சாபம் அப்படின்னுட்டு இருக்கும். தீரா சாபம், ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து வாரிசு இல்லாமல் இருக்கும், உடல் பிரச்சனையோட இருப்பாங்க, இறப்புகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்க பார்த்தாவே நீங்க புரிஞ்சிக்கலாம், ஏதோ ஒரு குறை இருக்கு நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி குறைகளோடு அந்த அந்த வம்சம் போய்கிட்டே இருக்கும். அப்படி அந்த குடும்பத்துல இந்த மாதிரி குறைகள், சாபங்கள்னு சொல்லுவோம் இதை நாம. இந்த மாதிரி சாபங்கள் சாபங்கள் இருந்ததுன்னா அந்த குடும்பம் மேலோங்க முடியாது. அதை நிவர்த்தி செய்ய மகா சிவராத்திரி அன்று சிவன் கோயிலுக்கு போயிட்டு மேலே இருக்கிற கலசம், அது பேரு ஸ்தூலலிங்கம்னு சொல்லுவோம். மேலே இருக்கிற கலசம், சிவன் கோயிலில் இருக்கிற கலசத்துக்கு பேரு ஸ்தூலலிங்கம் அப்படின்னு சொல்றது. அதை பார்த்து கும்பிட்டுட்டு உள்ள வந்துட்டு சிவன் பெருமானையும் கும்பிட்டீங்கன்னாவே எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும், பஞ்சமா சாபங்கள் பாவங்கள்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பாவங்களும் சாபங்களும் அடியோடு நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். பொதுவா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவனாரை கும்பிட்றதுங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனினை உங்களுக்கு ஒரு முறை மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி ஆகப்பட்டது மாதம் தோறும் வந்தாலும் இந்த மகா சிவராத்திரிக்கு தான் ரொம்ப ரொம்ப பவர். அதாவது மாதந்தோறும் எங்களால் சிவராத்திரி வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்றவங்க அட்லீஸ்ட் இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்றாவது சிவபெருமானை கும்பிட்டு வேண்டிக்கோங்க. அப்படி கும்பிட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மகா சிவராத்திரி விரதம் இருந்து சுவாமியை வழிபாடு செய்வதுங்கிறது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனினை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி கங்கா ஸ்நானம், நாம செய்யற பாவங்கள் எல்லாத்தையும் எங்கெங்க போய் கழுவுவோம் அப்படின்னா கங்கையில போய் தான் நீராடி நாம செய்யற பாவங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்வோம் இல்லையா? அந்த பாவங்கள் அத்துணையுமே நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் மகா சிவராத்திரி என்று சிவ தரிசனம் செஞ்சாலே போதும், கோடி முறை கங்கா ஸ்நானம் செய்த பலனினை நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாடோடு கூடுதலான விநாயகர் வழிபாடும் செஞ்சீங்கன்னா சிறப்பு. இந்த மகா சிவராத்திரி தினத்துல எப்படி வெள்ளெருக்கன் இலை தீபம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான பிரச்சனையும் தீர்க்குமோ, அதே மாதிரி வெள்ளெருக்கன் பூவை பிள்ளையாருக்கு சாற்றி வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான துன்பங்களும் நீங்கும். எப்படின்னு கேட்டா, நவ கிரகங்களினுடைய அரசன் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சரிங்களா? உங்களுக்கு என்ன நவகிரக பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனுடைய வழிபாடு தான். சரிங்களா? அதாவது சூரிய பகவானை நாம வந்து வழிபாடு செஞ்சாலே மற்ற எல்லா கிரகங்களையும் நாம் மனசார வழிபாடு செய்ததன் பலனை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த சூரிய வழிபாட்டுல மிக முக்கியமான ஒரு வழிபாடு தான் இந்த வெள்ளருக்கன் இலை வழிபாடு. ஆக்சுவலா உங்களோட ஜாதகத்துல சூரியன் பலம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா வெள்ளருக்கன் பூமாலையை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டா சூரிய பலமாகப்பட்டது ஏற்படும். வெள்ளருக்கன் இலையில தீபம் போட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாலும் என்னாகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான அந்த சூரிய பலம் இல்லாமல் போறது அது எல்லாமே தீர்ந்து சூரிய பலமாகப்பட்டது ஏற்படும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு விரும்பினா சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. அதற்கு இந்த வெள்ளருக்கன் இலையும் வெள்ளருக்கன் பூவும் யூஸ் ஆகும். சிவன் அப்படின்னாலே நாம வந்து பல்வேறு ரூபங்கள்ல தான் அவரை வந்து நாம தினமும் கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான ரூபம் தான் சூரிய ரூபம். நம்ம வானத்துல தோன்றது இல்லையா சூரிய பகவான், அவர் யாரு? சிவ அம்சம்தான். சூரியன் அப்படிங்கிற ஒரு சிவன் அம்சம், சந்திரன்கிறது பார்வதி அம்சம். அதனாலதான் பௌர்ணமி அம்பிகைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சிவனையும் நாம சொல்றோம். அதனால சிவனையும் பார்வையும் பார்வதியும் ஒரு சேர நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பரிபூரண அருள் கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? அதற்கு ஏற்புடையதான ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த மகா சிவராத்திரி திருநாள். சரிங்களா? மகா சிவராத்திரி திருநாள்ல நீங்க என்ன வேண்டி விரும்பி சிவநாமத்தை சொல்லி கேட்டாலும் கிடைக்கும். அன்னைக்கு என்ன எங்களால் எது நீங்க சொன்ன எதையுமே ஃபாலோ பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லை, கொஞ்சமா விபூதி அதை எடுத்துட்டு நெற்றியில பூசிட்டு நமச்சிவாய மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு மகா சிவராத்திரி விரதம் இருந்த பலனினை எம்பெருமான் ஈசன் நிச்சயம் அருள்வார். ஏகப்பட்ட முறைகளில் சிவராத்திரி விரதங்கள் ஈடுபடலாம். அதை பற்றி தான் நான் லைனாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.